Hi friends, நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான கேப்சிகம் பொட்டேட்டோ ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு செய்கிறதுக்கு பர்ஃபெக்டான ரெசிபிங்க. ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான இந்த கேப்சிகம் பொட்டேட்டோ ரைஸை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கேப்சிகம் பொட்டேட்டோ ரைஸ் செய்யறதுக்கு பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். மூணு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்துட்டேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கேப்சிகம் சேர்த்துக்கலாம். நல்லா நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கியூப்ஸா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்திருக்கோம். அரை டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு செகண்ட் பொடியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கும் கேப்சிகமும் நமக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ நல்லா கலந்து மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே மூடி வச்சிடலாங்க. இடையில ஓப்பன் பண்ணி ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி வச்சிருந்தேன். ஒரு டைம் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் விட்டுருவோம். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி வரட்டும். இப்போ பாருங்க, மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி வச்சிருந்தேன். நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி இருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்க. உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதுலேயே நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு ரைஸை வடித்து சேர்த்துக்கிறேன். ஒரு கையளவு மல்லித்தழையை நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற ரைஸாக ஆட் பண்ணிக்கோங்க. பழைய சாதம் இருந்தால் கூட நீங்கள் உதிரி உதிரியாக இருக்கிற சாதமாக சேர்த்து செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான பொட்டேட்டோ கேப்சிகம் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. குழந்தைங்களோட ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு டக்குன்னு ஏதாவது செய்யணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம பொட்டேட்டோ கேப்சிகம் ரைஸோட அப்பளம் வடகம் வச்சு சாப்பிட்டாலே போதுங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.